ஓகே சாமி, டென்த்து மேத்ஸில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டாவது கணக்கு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாவது மூணாவது கணக்கெலாம் பார்த்துட்டிங்கன்னா முதல் கணக்கு நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. அதனால் இந்த வீடியோஸ் வந்து ஸ்லோ ப்ளூமர்ஸ், அதாவது எனக்கு வரவே வராது, நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு நினைக்கிற குழந்தைங்களுக்காக மட்டும்தான். பயப்படாமல் உங்களால் முடியும் சாமி. சொல்கிற கணக்கு மட்டும் நல்லா தெளிவாக கேட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஓகேவா தங்கம்? இப்போ பாருங்க, இரண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா A equal to one two three, B equal to X such that X என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏவை காண்க. இப்போ ஒரு கணம் நமக்கு டைரக்டா கொடுத்துட்டாங்க. எந்த கணம் டைரக்டா கொடுத்துட்டாங்க? ஏ ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்க ஒன் டூ த்ரீ. ஆனா பாரு சாமி, பி ஈக்குவல் டு என்ன என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பி என்ற கணமானது இது மாதிரி எக்ஸ் என்ற உறுப்பு பத்தை விட சிறிய பகா எண்கள். அப்ப பகா எண்கள்லாம் நமக்கு தெரியணும். பகா என்ன தெரியும்னா, ஒன்னையும் அதையும் மட்டும் பெருக்கினாதான் அந்த நம்பர் கிடைக்கும். வேற எதை பெருக்கினாலும் நமக்கு பகா எண்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதாவது வேற எதை பெருக்கினாலும் அந்த நம்பர் வராது. அப்போ ஒண்ணுல இருந்து பத்தை விட சிறிய பகா எண்கள் அப்படின்னு சொன்னா, பகா எண்கள் நம்ம எதில் தொடங்க போறோம்னா ஒண்ணுல இருந்து தான் தொடங்க போறோம். அப்போ ஒன்று என்பது ஓர் ஒன் ஒன்று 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 அதே மாதிரியே வந்திருக்கு. அதனால அது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அடுத்து ரெண்டு பார்க்கலாம் நம்ம. ஓ ரெண்டு ரெண்டு, வேற எதை பெருக்கினாலும் ரெண்டு கிடை வரவே வராது. ஆனா ரெண்டினுடைய மடங்குகள் எல்லாம் பகு எண்கள். அப்ப ரெண்டினுடைய மடங்குகள்லாம் என்னது? நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, இது மாதிரி ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஜீரோ என்று முடியக்கூடிய அனைத்து எண்களும் இரட்டை எண்கள். அதுக்கு ஜோடி இருக்கும். இப்ப ரெண்டுக்கு ஜோடி இருக்கு, அந்த இதுக்கு இதுக்கு ஜோடி. நாலுக்கு பாருங்க, இதுக்கு இதுக்கு ஜோடி இருக்கு. அப்போ ஏன் ரெண்டு மட்டும்னா, ஒன்னையும் ரெண்டையும் பெருக்கினா மட்டும்தான் ரெண்டு கிடைக்கும், வேற எதை பெருக்கினாலும் நமக்கு ரெண்டு கிடைக்காது. அதனால இரண்டு மட்டும்தான் ஒரே ஒரு இரட்டை பகா எண் இரண்டு மட்டும்தான். நீங்க காலேஜ் போனாலும் தெரிஞ்சுக்க வேண்டியது இது ஒரு விஷயம். பகா எண்கள்ல ஒரே ஒரு இரட்டை பகா எண் தான் இருக்குது. இரட்டை பகா எண்ணா ஜோடி இருக்கிற ஒரே ஒரு எண் மட்டும்தான் பகா எண்ணா இருக்குது, இது இரண்டு. மற்ற இரண்டினுடைய மடங்குகள் எல்லாம் ரெண்டாயிரம் படம் சொன்னோம், ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. ஏன்னா இது எல்லாமே எத்தனை வாய்ப்பாடு வந்துடும்? ரெண்டாம் வாய்ப்பாடு வந்துடும். அதனால இரண்டை தவிர்த்து இரண்டினுடைய மடங்குகள் எல்லாமே பகு எண்கள் தான். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு இது பகா எண். அதுக்கப்புறம் என்ன நம்பர் இருக்கு? மூணு. எதை எதை பெருக்கினா மூணு கிடைக்கும்? ஓர் மூணு மூணு, வேற எதை பெருக்கினாலும் எனக்கு மூணு கிடைக்காது. அடுத்து நாலு வரப்போகுது. இந்த நாலுன்றது எதனுடைய மடங்கு? இரண்டின் மடங்கு. அப்ப இதெல்லாம் எண் பகு எண். ஏன்னா ரெண்டு ரெண்டு நாலு வருமா எக்ஸ்ட்ரா? அப்போ ஒன்னையும் அந்த அந்த எண்ணையும் தவிர்த்து வேற ஒரு எண் அதுக்கு காரணியா வந்துச்சுன்னா அது பகு எண். ஸோ நாலை விட்டலாம், ஆறை விட்டலாம், எட்டு விட்டலாம், பத்து விட்டலாம். பத்தை விட சிறிய அதை விட்டலாம்.
ரெண்டு இருக்கு, நான்கு விட்டாச்சு, ஆறு விட்டாச்சு, எட்டு விட்டாச்சு. இப்போ அடுத்தது ஐந்து. ஐந்து பாருங்க, ஓர் ஐந்து ஐந்து. வேற எதை பெருக்கினா நமக்கு ஐந்து கிடைக்காது. ஆறு இரட்டை பகாயன் போயிடுச்சு, இரட்டை என்னது அதனால போயிடுச்சு. ஏழாம் வாய்ப்பாடு ஓரே ஏழு, வேற எதை பெருக்கினா எனக்கு ஏழு கிடைக்காது. அப்போ எட்டுல வந்து எட்டு எட்டுன்ற நம்பர் ரெண்டாம் வாய்ப்பாடுல அடிபட்டு போச்சு. அப்போ பத்தை விட சிறிய பகா எண்கள் எதுமா? இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு. இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு. எழுதியாச்சா சாமி? மிஸ் இதை நாங்கள் சைடில் எழுதணுமானா எழுத வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எழுதுனேன். அப்போ உங்களுக்கு பத்தை விட சிறிய பகா எண்கள் ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு தெரிஞ்சிச்சுன்னா டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்ன கேட்குறாங்க பாரு சாமி, ஏ கிராஸ் பி. நல்லா தெரிஞ்சுக்க செல்லும். அந்த கிராஸ் அப்படின்னா ஜோடி சேர்க்க போகிறோம், கமா போட்டு ரெண்டு நம்பரை எழுத போகிறோம், ஜோடி சேர்க்க போகிறோம், ஜோடி சேர்த்து கணத்துக்குள்ளே எழுத போகிறோம். எதை எதை ஜோடி சேர்க்கணும்? ஏவையும் பியையும் ஜோடி சேர்க்கணும். சொல்லுங்க, ஏவையும் பியையும் ஜோடி சேர்க்கணும். அப்போ ஜோடி சேர்க்கறது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு வச்சுக்கலாம். இங்கே ஒன்றானது இந்த எல்லா நம்பர் கூடயும் போய் ஷேக்கன் கொடுக்கணும். ஒன்று ரெண்டு கூட சேரும் ஷேக்கன். ஒன்று எது கூட ஷேக்கன் கொடுக்கணும்? மூணு கூட. ஒன்று எது கூட ஷேக்கன் கொடுக்கணும்? அஞ்சு கூட. ஒன்று எது கூட ஷேக்கன் கொடுக்கணும்? ஏழு கூட. அப்போ எழுதலாமா? ஃபர்ஸ்ட் இங்க இருந்தா எங்கள் ஆட்கள் இங்கே போக போறாங்க. அப்போ அந்த ஜோடி சேர்க்கும் போது பிராக்கெட் போட்டுக்கோங்க. சொல்லுங்க சாமி, ஒன்று எடுத்து இந்த எல்லாத்துக்கும் கூட ஜோடி சேர்த்து சொல்லுங்க. ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூன்று, ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு. முடிஞ்சிச்சா? இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சிச்சு. இப்போ இவங்க இந்த வீட்டில் இருந்து அங்கே போகிறாங்க, எல்லாரும் கூடயும் ஷேக்கன் பண்ணணும். ஷேக்கன் பண்ணிடலாமா? சொல்லுங்க. ரெண்டு போய் ஃபர்ஸ்ட் எது கூட ஷேக்கன் பண்ணோம்? ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூன்று, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு. ஓகேவா? இப்போ எனக்கு இங்கே இடம் இல்லை, அதனால நான் விட்டுட்டேன். இப்போ எனக்கு இடம் இல்லைன்னா இப்போ மூணு வந்து இங்கே போய் செகண்ட் கொடுக்க போகுது. சொல்லுங்க, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு. முடிஞ்சிச்சு. இங்கே இருக்கவங்க எல்லாமே இங்கே செகண்ட் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஓகே சாமி, இப்போ அடுத்தது என்ன கேட்குறாங்க? B cross A. First எந்த வீட்டிலேருந்து வர போகிறாங்க? பியிலேருந்து இங்கே போய் செகண்ட் கொடுக்க போகிறாங்க. செகண்ட் கொடுக்க வைக்கலாமா? நீங்க ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்க? ரெண்டு. யார் கூட செகண்ட் கொடுப்பா? ஒன்று கூட. அதுக்கப்புறம் ரெண்டு கூட, அதுக்கப்புறம் மூணு கூட. சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு கமா ஒன்று. இங்க பாரு சாமி, முதல்ல என்ன போட்டேன்? பி. அதனால இங்க விரல வச்சுக்கோங்க, இங்க போடுங்க. ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு. இப்போ அடுத்தது மூணு வரப்போகுது. மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு. அடுத்தது ஐந்து. ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா இரண்டு, ஐந்து கமா மூன்று.
இடம் ஆ நான் இது வரைக்கும் போட்டுக்கிறேன். அடுத்தது ஏழு போய் செகண்ட் கொடுக்க போகுது. ஏழு ஒன்று, ஏழு ரெண்டு, ஏழு மூணு. ஏழு கமா ஒன்று, ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூணு. அவ்வளோதான் சாமி. ஷேக்கர் தான் ஜோடி சேக்கர். ஜோடினா போயிட்டு ஷேக்கன் கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கே எல்லாரும் இவங்க கூட ஜோடி சேர்க்குறாங்க. என்ன கேட்டாங்களோ அதை நம்ம எழுதிட்டோம். ஸோ இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க். அப்போ எத்தனை மார்க் நமக்கு? ரெண்டு மார்க். அதுக்கு முன்னாடி நமக்கு பி என்ற கணம் இது மாதிரி கொடுத்தாங்கன்னா இப்படி எழுத நமக்கு தெரியும். ஓகே சாமி, அடுத்து ரெண்டாவது கணக்கு போ, மூணாவது கணக்கு போகலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பி கிராஸ் ஏ. அதை ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதலாம். இதான் சொல்யூஷனுக்கு போகிறோமா நம்ம தீர்வுக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு கமா மூணு, மைனஸ் ரெண்டு கமா நான்கு, ஜீரோ கமா மூன்று, ஜீரோ கமா நான்கு, மூன்று கமா மூன்று, மூன்று கமா நான்கு. நல்லா தெரிஞ்சுக்கோ சாமி. என்ன கொடுத்துருக்காங்க? ஜோடியாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஜோடியாக கொடுத்துருக்காங்கன்னா இருக்கணும், கிராஸ் இருக்கணும். முதல்ல என்ன இருக்கு? பி. அப்போ முதல் நம்பர் என்னது? பி. ரெண்டாவது நம்பர் என்னது? A. B A B A B A B A B A B A. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க சாமி? ஏ மற்றும் பியை காண்க. ஏ என்ற கணம் ஏ ஈக்குவல் டு ஏவுக்கு கீழே என்ன நம்பருக்கு பாருங்க, மூன்று, இங்க நான்கு, இந்த ஜோடியில மூன்று. ஏற்கனவே நான் மூணு எழுதிட்டா பண்ண பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது. கணத்துல ஒரு உறுப்பு ஒரே முறை மட்டும்தான் எழுதியிருக்கணும். அடுத்தது இங்க நான்கு எழுதிட்டேன், மூன்று எழுதிட்டேன், நான்கு எழுதியாச்சு. அப்போ மூணு கமா நான்கு மட்டும்தான். ஓகே, அடுத்து பி ஈக்குவல் டு பிக்கு கீழே என்ன நான் உறுப்பு எழுதியிருக்கேன் பாரு சாமி, மைனஸ் ரெண்டு, இங்க மைனஸ் ரெண்டு நான் ஏற்கனவே எழுதிட்டேன். ஜீரோ எழுதலை, எழுதிக்கிறேன். பி கீழே ஜீரோ எழுதிட்டேன், அது எழுத வேணாம். பி கீழே மூன்று, இந்த ஒரு மூன்று. அப்போ மூன்று நான் ஏற்கனவே எழுதிட்டேன், முடிஞ்சாச்சு. அப்போ என்ன கேட்டாங்க? ஏ பி கிராஸ் ஏவை கொடுத்துட்டு ஏவும் பியும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்ததை ஜோ கிராஸ்னாவே ஜோடி. அப்போ மொதல் நம்பர் கூட ஃபர்ஸ்ட் என்னங்க இருக்கு? பி. அப்போ பி ஏ பி ஏ இது மாதிரி போட்டுட்டு ஏ ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்களா? நம்ம மிஸ் நான் பி தான் ஃபர்ஸ்ட் எழுதணும்னாலும் எழுதிக்கோங்க. ஆனால் ஒரு கணத்தில் ஒரு உறுப்பு எத்தனை முறை மட்டும் தான் வரணும்? ஒரே முறை மட்டும் தான் வரும். இந்த லாஜிக் தெரிஞ்சுச்சுன்னா ஓகே. ஓகே சாமி. ஸோ இதுக்கு ஒரு மார்க்கு, இதுக்கு ஒரு மார்க். இது எத்தனை மார்க் கொஸ்டின்? ரெண்டு மார்க் கொஸ்டின். ஓவர். ஓகே சாமி.